வாங்க வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான இடத்த பார்க்க போலாமா? ஆமாங்க, America ல வெள்ளை மாளிகையை பார்க்க போலாமா? ரோடு ஃபுல்லாக போலீஸு, ஆம்புலன்ஸு, ஃபயர் இன்ஜின் தாங்க இருக்கு. அன்னைக்கு வேற இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்றதுனால பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. வாஷிங்டன்ல நிறைய முக்கியமான கவர்மெண்ட் பில்டிங்ஸ் எல்லாம் இருக்கு. நாம டிவியில பார்க்குற வெள்ளை மாளிகை கூட இங்கே தான் இருக்கு. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக அந்த காலத்துல கட்டின பழமையான பில்டிங் தான். இதோ வந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னு சொன்னதும் திரும்பி பார்த்தா வா, ரொம்ப அழகா இருந்தது வெள்ளை மாளிகை. ஆனா இந்த ரோடு என்டர் ஆகும்போதே ஏகப்பட்ட போலீஸ் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாலு லேயர்ல போலீஸ்கார குறுக்க குறுக்க நிறுத்தி பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க ரோடு ரெண்டு பக்கமும். அங்க பாத்தீங்களா, பில்டிங் மேல இப்ப கூட போலீஸ் நின்னுட்டு இருக்கிறாங்க. இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த பேரிகேட் தாண்டி நம்மள உள்ள விடவே இல்லை, யாரையுமே உள்ள விடல. டிவியில பாக்குற ஒரு விஷயத்த நேர்ல பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்ததுங்க. அது எப்படி நாம வெள்ளை பெயிண்ட் அடிச்சா மட்டும் கரையாயிடுது?